கர்த்தருக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் யாவருக்கும் உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு நாமத்திலே வாழ்த்துக்கள். கடந்த 2 வாரமாக வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரத்தினுடைய ஒரு முன்னுரையான சில காரியங்களை பார்த்தோம். இப்பொழுது நம் வசனங்கள் வாரியாக சில விவரங்களை குறித்து பார்க்க இருக்கிறோம். அதுக்கு தேவனுடைய அன்பும் இரக்கமும் நம்மோடு கூட இருக்கட்டும். 1, 2, 3 வசனங்களை இன்று தியானிப்போம். முதலாம் வசனத்தில் 4 தூதர்கள் என்று பூமியின் 4 திசைகளிலும் பூமியின் 4 காற்றுகளையும் பிடித்திருப்பதை அவர் பார்க்கிறாரு. இந்த தூதர்கள் ஒவ்வொரு திசையிலும் இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு காற்றுகள் மீது அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம். இது தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு ஒரு அடையாளமாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த நியாயத்தீர்ப்பு பூமியும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்தும். 7ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், இந்த 4 தூதர்களும் தேவன் தமது ஊழியக்காரர் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் இந்த காற்றுகளை தற்காலிகமாக பிடித்திருந்தனர், காற்று அடியாதபடி பிடித்திருந்தனர் ஒரு வார்த்தை இருக்கிறது. சரி, 1ஆம் வசனம், 4 தூதர்களுடைய பணி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க பூமியின் மேலாவது சமுத்திரத்தின் மேலாவது ஒரு மரத்தின் மேலாவது காற்று அடியாதபடிக்கு பூமியின் 4 காற்றுகளையும் பிடித்திருக்கிறதா அவங்களுடைய வேலை. அது எத்தனை காற்றுனா 4 காற்றுகள் இருக்கு. என்னென்ன காற்று அப்படின்னு நீங்க விவரிக்கல. வேதாகமத்தில் நிறைய காற்றுகள் இருக்கு. இங்கே அந்த காற்றுகளை பத்தி சொல்லல. 4 காற்றுகள் என்று ஒரு வார்த்தை இருக்குது. அப்ப இந்த காற்று எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூமியில தான் அந்த காற்று இருக்கு. வேலையை இப்ப பூமியில தான் நடக்கிறதாக சொல்லப்படுது. அப்ப இந்த தூதர்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா அல்லது பெற்றுக்கொண்டார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அதிகாரம் பெற்றுக்கொண்டாங்க. 2ஆம் வசனத்துல பூமியையும் சமுத்திரத்தையும் சேதப்படுத்துகிறதற்கு அதிகாரம் பெற்ற அந்த 4 தூதர்களையும் இன்னொரு தூதன் நோக்கி சொல்றார். அவர் ஜீவனுள்ள தேவனுடைய முத்திரை கோலையுடைய வேறொரு தூதன் என்று சொல்லப்படுது. என்ன சொன்னார்னா, அதை சாதாரணமா சொல்லல. 3ஆம் வசனத்துல நாம் நமது தேவனுடைய ஊழியக்காரரின் நெற்றிகளில் முத்திரை போட்டு தீருமளவும் பூமியையும் சமுத்திரத்தையும் மரங்களையும் சேதப்படுத்தாதீர்கள் என்று மகா சத்தமிட்டு கூப்பிட்டாங்க.
சில நேரங்களில் குறைவான பேச்சு இருக்கு, சாதாரண பேச்சா இருக்கு. சில நேரங்களில் அதிக சவுண்டா இருக்கு. ஒவ்வொரு காரணங்களை உள்ளடக்கி இருக்கிறது. சில நேரங்களில் அது அவங்களுக்கானதா இருக்குது. சில நேரங்களில் அதிகார தோரணையா இருக்கிறது. சில நேரங்களில் சத்தம் நமக்காக இருக்கிறது. ஒவ்வொரு விதமான வித்தியாசமான வேலைகள் வந்து இங்கே இருக்கிறத பார்க்க முடியும். இங்கே அது இல்லை, வேற இடங்களில் நம்ம பார்க்க முடியும். சரி, மனிதன் இதெல்லாம் குறித்து ஆராய்ஞ்சு பார்க்குறான். அதாவது சந்திரனை ஆராய்ஞ்சு பார்க்குறான், கிரகங்களை ஆராய்ந்து பார்க்குறான், காற்றுகளை ஆராய்ந்து பார்க்குறான், இந்த உலகம் எப்படி உண்டானதுன்னு ஆராய்ந்து பார்க்குறான், மனிதனை பார்க்குறான். எதையும் அவன் இன்னும் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் கண்டுபிடித்ததாக அவங்க சொல்லிட்டு திரிறாங்க, ஆனால் எதுவுமே இன்னும் கண்டுபிடிக்கல. பாருங்க, அப்படியானால் இந்த காரியங்கள்லாம் மனிதனுடைய சில கூற்றுகள், மனிதனுடைய ஞானம், இதெல்லாம் பொய்யா தான் இருக்கு. காற்று பற்றி மனிதன் அறிந்திருக்கிறானா? அவன் அறிந்திருக்கிறதாக சொன்னால் அது உண்மையா இருக்குமா? காற்று எங்கிருந்து வருது, எப்படி வீசுது, எங்க இருக்கு, யார்கிட்ட இருந்து வருது, அவனுக்கு இதெல்லாம் தெரியாது. உலகமானது தேவ ஞானத்தை பற்றி சுய ஞானத்தில் அறிய முடியாது. யோவான் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல மறுபிறப்பை பத்தி நிக்கொதேமுட்ட பேசிக்கிட்டு இருக்கார். அப்ப சொல்றாரு, காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்தில் வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்று இன்னிடத்திற்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது என்றார். அதை சொல்லிட்டு ஆவியினால் பிறந்தவன் எவனோ அப்படி இருக்கிறான். அதை பத்தி வெளிப்படையா யாருக்கும் தெரியறதில்லை, அதெல்லாம் உள்ள நடக்கிற விஷயங்கள். அப்ப காற்று பற்றி மனிதன் எத்தனை காரியங்கள் சொன்னாலும் அத்தனையும் பொய். இந்த காற்று யாருடையதுன்னு கேட்டீங்கன்னா, யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 10 பார்த்தீங்கன்னா, உம்முடைய காற்றை வீச பண்ணி, அதாவது இந்த கடல் சமுத்திரம் மூடி போட்டுச்சு இல்லையா, அந்த சூழ்நிலையில் விவரிக்கிற வசனம். உம்முடைய காற்றை வீச பண்ணி கடல் அவர்களை மூடிக்கொண்டது, திரளான தண்ணீர்களில் ஈயம் போல அமிழ்ந்து போனாங்க. இந்த ஈயம் வந்து வெயிட்டா இருக்கும் போல் தெரியுது. ஒருவேளை தங்க வெயிட்டா ஈயம் வெயிட்டான்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்னும் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணலை. ஆனால் இங்கே இருக்கிற காரியமானது ஈயம் போல அமிழ்ந்து போனாங்க, வேகமாக ஸ்பீடாக அது போயிருக்கும் போல் இருக்கு. சங்கீதம் 147:18 கூட இருக்கு. அவர் தமது வார்த்தையை அனுப்பி அவைகளை உருக பண்ணுகிறார், தமது காற்றை வீசும்படி செய்ய தண்ணீர்கள் ஓடும்ன்றார். இப்போ காற்று தேவன்றிருந்து தான் வருது. அப்ப எங்கிருந்து புறப்பட பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சங்கீதம் 135:7 எரேமியா 10:13, எரேமியா 51:16 தமது பண்டக சாலையிலிருந்து அனுப்புகிறாரு, புறப்பட பண்றாரு, ஏவி விடுறாரு. இப்படிலாம் சொல்லப்படுது. காற்றுக்கு ஒரு இடம் இருக்கு, அங்கிருந்து தான் அது வருது. அப்போ காற்று எப்படி வந்துச்சு? தானாக பண்டக சாலைக்குள்ள வந்துருச்சா? மனுஷங்க சொல்றாங்க இயற்கை அப்படின்றாங்க. இயற்கைன்னா என்ன? பொதுவாக அவங்க சொல்ற விளக்கம் என்ன? இயற்கைன்னா என்ன? தானாக வந்தது அப்படின்னு யோசிக்கிறாங்க.
ஆனால் எதுவுமே தானாக வரல அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஆமோஸ் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல காற்று பண்டகசாலைக்குள்ள தானா வரல, அவர் பர்வதங்களை உருவாக்கினவரும் காற்றை சிருஷ்டித்தவரும் என்று ஒரு வார்த்தை இருக்கு. இப்ப காற்று கூட சிருஷ்டிக்கப்பட்டது என்று சொல்லப்படுது. மனிதனுடைய நினைவுகள் என்னதென்று அவனுக்கு தெரியப்படுத்துகிறவரும் வெளிப்படுத்துகிறவரும் விடியற்காலத்தை அந்தகாரமாக்குறவரும் பூமியினுடைய உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் உலாவுகிறவருமாய் இருக்கிறார். சேனைகளின் தேவனாய் கர்த்தர் என்பது அவருடைய நாமம் சொல்றார். அப்போ காற்று தானா வந்து உள்ள போல தேவன் அந்த காற்றை சிருஷ்டித்திருக்கிறார் என்று சொல்லப்படுது. காற்றுக்கு நிறைய சில ஆண்டுகளுக்கு முன்னதாக தான் கண்டுபிடிச்சதாக தான் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சதாக சொல்லிட்டு ஆனால் காற்றுக்கு ஏற்கனவே நிறை வச்சிருக்க, எடை வச்சிருக்க என்று தேவன் முன்னமே சொல்லியிருக்கார். யோபு புஸ்தகம் 28:25 28 வரைக்கும் காற்றுக்கு அதன் நிறையை நியமித்து, அதாவது எடை, to make the weight for winds சொல்றார். அப்போ அது ஒரு வெயிட், எடை. அப்போ இந்த எடையை கூட காற்றுக்கு நியமிச்சு வச்சிருக்கார். மனிதன் ஏதோ ஆச்சரியமா கண்டுபிடிச்சதாக அவன் நினைக்கிறான். மழைக்கு, காற்றுக்கு, மின்னலுக்கு எல்லா அதிகாரமும் அவற்றை தான் இருக்கு. மனிதன் காற்றை பிடிக்க முடியுமா? பாருங்க, இங்க நீங்க பாத்தீங்க தூதர்கள் பிடிச்சிருக்கிறாங்க. ஆனா மனிதன் பிடிக்க முடியுமா? நீதிமொழிகள் 30:4 வானத்துக்கு ஏறி இறங்கினவர் யார்? காற்றை தமது கைப்பிடிகளில் அடக்கினவர் யார்? தண்ணீர்களை வஸ்திரத்திலே கட்டினவர் யார்? பூமியின் எல்லையெல்லாம் ஸ்தாபித்தவர் யார்? அவருடைய நாமம் என்ன? அவருடைய குமாரனுடைய நாமம் என்ன? அதை அறிவாயோன்னு கேட்கிறார். இப்போ காற்றை மனுஷங்க யாராவது பிடிக்க முடியுமா? பிடிக்க முடியாது. ஆனா தூதர்கள் பிடிக்கிறாங்களா? 7:1 அவங்க தான் பிடிச்சிருக்காங்க. பூமியின் 4 காற்றுகளையும் பிடித்திருக்கிறதை கண்டேன்னு சொல்றார். தூதர்கள் பலமானவர்களா? நிச்சயமாக. 2 பேதுரு 2:11 சொல்றாரு, அதிக பலனையும் வல்லமையும் உடைய தேவ தூதர்கள் முதலாய் கர்த்தருக்கு முன்பாக அவர்களை தூசணமாய் குற்றப்படுத்த மாட்டார்களே. அப்போ தூதர்கள் பலமானவர்களாக தான் இருக்கிறாங்க. காற்றின் மேல தேவனுக்கு கட்டுப்பாடு இருக்கிறது. அந்த கட்டுப்பாடு இயேசுவும் கொடுத்திருக்கார். புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும் பொழுது மத்தேயு 8ஆம் அதிகாரம் 26, 27 பார்த்தீங்கன்னா, காற்றையும் கடலையும் அதட்டினார், உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. இப்போ காற்று படைக்கப்பட்டதினாலே அந்த காற்று கீழ்ப்படுகிறது என்பதை நம்ம பார்க்க முடியும். மனுஷங்கள்லாம் பார்த்தாங்க, ஆச்சரியப்பட்டாங்க. மத்தேயு 27 இவர் எப்படிப்பட்டவரோ, காற்றும் கடலும் இவர் கீழ்ப்படுகிறதே என்றார்கள். இப்போ இதெல்லாம் நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். அதிகாரம் தேவனிடத்தில் இருக்கிறது. அவைகளுக்கு காது இருக்கோ இல்லையோ எல்லாமே கேட்குது, எல்லாமே கீழ்ப்படுகிற ஒரு வேலையானது இருக்கிறது. பாருங்க, அதுக்கு இருதயம் இருக்கா இல்லையோ, ஆனால் அதுக்கு அவர் கீழ்ப்படுகிறது. பாருங்க, கீழ்ப்படுகிறது என்றால் அவருடைய சிருஷ்டிகள் யாவும் அவருக்குள் கட்டுப்பாட்டுடன் இருக்கிறது.
மார்க் 4:39 பார்த்தீங்கன்னா, எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து இறையாதே என்று சொன்னார். அமைதலாயிரு, அப்பொழுது நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று சொல்றார். லூக்கா 8:24 கூட வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோம் என்று அவர் எழுப்பினாங்க. எழுந்து காற்றையும் ஜலத்தின் கொந்தளிப்பையும் அதட்டினார். சரி, அப்படியானா காற்றின் மேல அதிகாரம் உடையவர், சிருஷ்டித்தவர், பெருங்காற்றை வரவிடுகிறவர்லாம் தேவன் தான் தெரியும். யோனா 1:3-4 இதை நம்ம பார்க்கிறோம். சமுத்திரத்தில் பெருங்காற்றை வரவிட்டார். அப்போ பிறகு ஜெபம் பண்ணும்போது அவங்க வேண்டிக் கொள்ளும்போது யோனாவை தூக்கி கடல்ல போடும்போது அமைதல் உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். இப்போ காற்றுல பல்வேறு காற்று இருக்கு. தேவன் நியமித்த கால திட்டத்திற்கு ஏற்ப செயல்படுத்துறவா இருக்கார். அந்தந்த காலத்துல அந்தந்த காற்றை வரவிடுறார். காற்றின் உபயோகம் இருக்கு. காற்றை வைத்து மனிதனிடத்துல பல்வேறு வேலைகளை செய்கிறார். சோதிக்கவும் செய்கிறார். மழையை கொண்டு வரார். புசல் காற்று இருக்கிறது, வடகாற்று இருக்கிறது, தென்றல் காற்று இருக்கிறது, கிளியதுரன் காற்று, கடும் காற்று இருக்கிறது, சூறாவளி காற்று இருக்கிறது, அடுத்து இப்போ கொண்டல் காற்று இருக்கிறது, கீழ்காற்று இருக்கிறது, இப்படி நிறைய காற்று இருக்கு. அப்ப இந்த காற்றுகளுடைய உபயோகம்லாம் அந்தந்த காலத்துல சரியா தேவன் கொடுக்கிறார். வடகாற்றினுடைய நோக்கம் சொல்றாரு, தென்றலுடைய காரியம் சொல்றாரு. பாருங்க, விவசாயம் இருந்தா அந்த காற்றினுடைய நோக்கங்கள்லாம் நல்லா கண்டுபிடிச்சிருப்பாங்க. வடகாற்று அடிச்ச உடனே அவங்க எந்த நாள்ல என்ன செய்யணும் அப்படின்னு யோசிப்பாங்க. தென்றல் தெற்கு பக்கம் இருந்து வர்ற காற்றுக்கு சில விவசாயத்துக்கு சிறந்த காற்றா இருக்கும். பணப்பயிர்கள் இந்த மாதிரி சிறப்பாக வரும். இப்படி நிறைய காற்றுகள் இருக்கிறது. காற்றை வைத்து தேவன் பல்வேறு வேலைகளை செய்கிறார். சரி, இப்போ அந்த காற்று பத்தின பாடத்தை நம்ம முடிச்சிடலாம். இப்போ தூதர்கள் பற்றின பாடத்துக்கு நம்ம வரலாம். இந்த தூதர்கள் எல்லாம் யாரு? அவங்கெல்லாம் எங்கிருந்து வந்தாங்க? இதுல என்னென்ன வகையான தூதர்கள்லாம் இருக்கிறாங்க? இதுல தேவ தூதர்கள் இருக்கிறாங்க, தூதர்கள் இருக்கிறாங்க, சேனைகளின் கர்த்தருடைய தூதன் இருக்கிறாரு, என்னுடைய தூதன் அப்படின்னு இருக்காரு, மரண தூதர்கள் இருக்கிறாங்க, தேவ தூதனாரவர் இருக்காங்க, சேனையின் அதிபதி இருக்கிறாங்க, பிரதான தூதனும் இருக்கிறாங்க. நிறைய இன்னும் தூதர் நிறைய ஒரு ஒரு பேர் வச்சிருக்காரு. இப்படி நிறைய காரியங்கள் இருக்காங்க. அப்படியானா இவங்கெல்லாம் எங்கிருந்து வந்திருப்பாங்க? இது என்ன எப்படி நடந்திருக்கணும்? கொலோசியர் 1:16 படிப்போம்னா, ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளுமாகிய காணப்படுகிறவைகள் காணப்படாதவைகளுமான சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் அதிகாரங்களானாலும் சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது என்ற வார்த்தையை நம்ம வாசிக்கிறோம். சரி, அப்ப சகலமும் அவரை கொண்டு அவருக்காக என்ன செய்யப்பட்டிருக்கு? சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. லூக்கா 2:13-16 பார்த்தோம்னா, பரம சேனையின் திரள் அந்த தூதனுடனே தோன்றி மகிமையும் சமாதானமும் உண்டாவதாக என்று சொல்லி தேவனை துதிக்கிற காரியமும் எழுதப்பட்டிருக்கிறது. இப்போ தூதர்களுக்கு பல்வேறு வேலை ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது.
நமக்கு பணிவிடை செய்யும் வேலையும் உள்ளடங்கி இருக்கிறது. நம்ம கர்த்தருக்குள் மனம் திரும்பி கீழ்ப்படுகிற போது சந்தோஷப்படுகிற தூதர்களாகவும் அவங்க இருக்கிறாங்க. அப்படின்னா நமக்கு தான் அவங்க வேலை செய்கிறாங்க. எபிரேயர் 1:14 தேவனுக்குடைய வேலைகளை நமக்காக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ரட்சிப்பை சுதந்திரிக்க போர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்களெல்லாம் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார் அல்லவா. இயேசுவுக்கு தூதருடைய சேவை நிறைய இருந்தது. நீங்க ஆதியாகமம் தொடங்கி ஆபிரகாம், லோத்து, மற்ற தீர்க்கதரிசிகள் நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா தூதர்களுடைய சேவை தொடர்ந்து இருக்கிறது, இன்றும் இருக்கிறது. இருக்கிறதுக்கு எபிரேயர் 1:14 வசனம் சான்றா இருக்கு. ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படி அவர்களெல்லாம் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார் அல்லவா. அப்ப நம்மோடு கூட தேவனுடைய வார்த்தையை கை கொள்றவங்களாகவும் கூட இருக்கிறாங்க. அவங்க தனியா இருக்கல, நமக்கு நாம் கை கொள்கிற வார்த்தைகளை நம்மோடு சேர்ந்து அவங்களுக்கு கை கொள்றவங்களாகவும் இருக்கிறாங்க. வெளிப்படுத்தல் 19:10 அவர் சொல்றாரு, அந்த பாதத்தில் விழுந்த போது நீ இப்படி செய்யாதபடி பாரு, இயேசுவை குறித்து சாட்சியிட்ட உன் சகோதரரோடு கூட நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுதுகொள்னு சொன்னார். 22:9 சொல்றாரு, நீ இப்படி செய்யாதபடி பாரு, உன்னோடும் உன் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் இந்த புத்தகத்தின் வசனங்களை கை கொள்ளுகளோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன் கூட என்று ஒரு வார்த்தை இருக்கு. தேவனை தொழுது கொள். சரி, இந்த தூதர்கள் பாவம் செய்வாங்களா? எப்படிப்பட்ட பாவம் செய்வாங்க? நிறைய கற்பனை கதையெல்லாம் நிறைய இருக்கு, அதெல்லாம் நான் சொல்லலை. ஆனாலும் தூதர்கள் பாவம் செய்வாங்கன்னா செஞ்சாங்கன்னு சொல்றார். 2 பேதுரு 2:4 பாவம் செய்த தூதர்களை தேவன் தப்ப விடாமல் அந்தகார சங்கிலியினாலே கட்டி நரகத்திலே தள்ளி நியாயத்தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவர்களாக ஒப்பு கொடுத்து. அப்போ தூதர்கள் பாவம் செஞ்சிருக்காங்க. என்ன பாவம் செஞ்சாங்க? உடனே வந்து சில மக்களுக்கு நான் முன்னே சொன்ன போல கதை இருக்கு, அந்த கதையை நான் கொஞ்சம் சொல்றேன். அது உண்மை எதுவும் கிடையாது, அப்படி நம்ம சொல்லிட முடியாது. சரி, அவங்க செய்த காரியம்தான் என்ன? யூதா 1:6 தங்களுடைய ஆதி மேன்மையை காத்து கொள்ளாமல். அது என்னது? வேதாகமத்தில் எங்காவது அதை பற்றி விவரிக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை. அந்த மேன்மை என்ன, என்ன கொடுத்தாங்க, என்ன கொடுத்தாங்கன்னா அதுக்கும் கதை தாங்க இருக்குங்க. கதையை எப்பவும் நம்ம காது கொடுத்து கேட்கக்கூடாதுங்க. தேவனுடைய வார்த்தையில் ஆதாரம் இருந்தாலொழிய எந்த கதையும் கேட்கக்கூடாது. அவங்க தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாயத்தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலியினாலே கட்டி அந்தகாரத்தில் அடைத்து வைத்திருக்கிறார். சரி, தூதர்கள் பாவம் செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா பாவம் செய்வாங்க. எப்படிப்பட்ட பாவம் செஞ்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா ஆதி மேன்மையை காத்து கொள்ளாம வாசஸ்தலத்தை விட்டுட்டாங்க. அப்ப அவங்களுக்கு இருந்த ஆதி மேன்மை என்ன, அவங்களுக்கு இருந்த வாசஸ்தலம் என்ன? இது எங்காவது விவரம் இருந்தா நீங்க சொல்லுங்க.
சரி, அப்போ இவர்கள் சாத்தானா? இவர்கள் சாத்தானா இருப்பாங்களா? 2 பேதுரு 2:4 யூதா 1:6 அவங்க சங்கிலியில கட்டி நரகத்தில் தள்ளி நியாய தீர்ப்புக்கு வைக்கப்பட்டவங்களா ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க நித்திய சங்கிலியால் கட்டி அந்தகாரத்தில் அடைச்சி வச்சிட்டேன்னு சொல்றாரு. சரி, இவங்க சாத்தானா அப்படின்னு எந்த வசனமும் சொல்லலைங்க. அது கூட கற்பனை தான். பாருங்க, நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற ஒவ்வொருவரும் ஒரு கேள்வி கேட்கணும். யார் எதை சொன்னாலும் கர்த்தர் அவ்வாறு சொல்லியிருக்கிறாரா? ரொம்ப குறைவுங்க. நம்ம அதுக்காக நிறைய செபிக்கணும். எதெல்லாம் காதுக்கு இனிமையா இருக்கோ அதை பேசுவதை விட கர்த்தர் அவ்வாறு சொல்லியிருக்கிறாரா என்று நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா இந்த கதையா சொல்றவங்க சொல்ல மாட்டாங்க. நாம் ஒரு கேள்வி கேட்கணும். இதுல இருந்து கொண்டு வரப்படுகிற ஒரு தவறாக பொருத்தப்படுகிற உபதேசம் கேட்டீங்கன்னா, ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 2-4 காட்டி திடீர்னு வந்து அதிக சௌந்தரியம் உள்ளவங்களை அவங்கள பார்த்துட்டு அவங்களுக்குள்ள மனைவி ஆக்கிட்டாங்க, பெண்களை கொண்டு தெரிந்து கொண்டாங்க சொல்லி மனைவி ஆக்கிட்டாங்கன்னா அது பொருள். அப்போது கர்த்தர் அவங்க மனைவி ஆக்கிட்டாங்கன்னா எதுக்கு மனுஷனோட போராடுறாரு, போராட மாட்டேன்னு சொல்றாரு. அப்போ இதனால அவங்க பிள்ளைகளை பெற்றுட்டாங்கன்னு சொல்லி ஒரு கற்பனை கதை இருக்கு. அது கூட கற்பனை கதை தாங்க. அது கேள்வியானா எங்கிட்ட நீங்கள் தனியாக கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்லுவோம். அதுலேயே அந்த வசனத்துலேருந்து சொல்லிடுவோம். இப்படி ஒரு கற்பனை கதையாக வந்து பெண்டிகாஸ்டல் முதற்கொண்டு அநேக மக்கள் புரிஞ்சிருக்காங்க. தூதர்கள் வந்து மனுஷரூபம் எடுத்து வந்து இங்கே மனைவியாக்கி அவங்க விபசாரம் பண்ணிட்டாங்க, அதனால தான் இந்த மாதிரிலாம் ஆச்சு, இந்த மாதிரி இதுதான், அதனால தள்ளி விட்டாருன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அடுத்து இதை சார்ந்த இன்னும் ஒரு தவறாக என்ன போதிக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏசாயா 14ஆம் அதிகாரம் 4லிருந்து 4ஆம் வசனத்திலையும், ஏசாயா 14ஆம் அதிகாரம் 12லிருந்து 16, 15 வரைக்கும், அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, தரையிலே விளைவெட்டப்பட்டாயே, வானத்துக்கு ஏறுவேன், இப்படி நிறைய காரியம் இருக்கு இல்லையா? இது சாத்தானை பத்தி தான் பேசுது அப்படின்னு சொல்லி கிறிஸ்துவின் சபை உள்பட பெண்டிகாஸ்டல் மக்கள் உள்பட எல்லோரும் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அது ஏசாயா 14ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது ஒரு ஆரம்பிக்கிறாரு, பாபிலோன் ராஜாவின் மேல் சொல்லும் வாக்கியமாவது, கோலன் ஒடுங்கினவன் ஒளிந்து போனானே, பொன்னகரி பொன் ஒரு கோல்டன் சிட்டி ஒளிந்து போயிட்டே அப்படின்னு சொல்றாரு. யாரை பத்தி சொல்றாரு அது ஒரு இருக்குது. அப்படி ஒரு பாடம் பதிவு செய்திருக்கிறோம் ஏற்கனவே, ஒரு முன்னுரையான பாடமாக தான் இருக்கும் அது. ஏசாயா 14:12 போட்டு யூடியூப்ல நீங்கள் 138ஆம் நம்பரு உள்ளே போயிட்டு போட்டீங்கன்னா அது கண்டிப்பாக வந்துடும். அதில் நீங்கள் பார்த்துட்டு பார்க்கலாம். அதை பேசியிருக்கிறோம். பாருங்க, இதெல்லாம் மனுஷனால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. யாரை பற்றி பேசுதுன்னு இது தெரியாம நான் வகுப்பு நடத்துகிற காலங்களில், டீச்சராக இருக்கிற காலங்களில் ஒரு மாணவர் ஒரு வாரமாக கேள்வி கேட்டார்.
பாருங்க, அது வகுப்பை கெடுத்தார். நான் இதை சொல்வேன்னு நினைச்சார், ஆனா அது அப்படி இல்லைங்கிறது வேதவசனத்தில் இருக்குங்கிறது அவருக்கு தெரியல. ஆனாலும் மனுஷங்க நம்மளை எப்படியாவது மோசம் பண்ணுவாங்க. இன்னொரு வார்த்தையானது சாத்தானை பற்றி பேசப்படுகிறது என்று இன்னொரு தவறான வசனம் எசேக்கியேல் 28ஆம் அதிகாரம் 12லிருந்து 17 வரைக்கும். இது தீரு ராஜாவை பற்றி பேசுகிற காரியங்களை போய் ஏதேனில், அதாவது 13ஆம் வசனத்தில் நீ தேவனுடைய தோட்டமாகி ஏதேனில் இருந்தவன், பத்துமராகம் புஷ்பராகம், நீ அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப்பு, இப்பெல்லாம் நீ நலமா இருந்த, அதனால நீ அங்கிருந்து தள்ளப்பட்ட இப்படின்ட்டு கிறிஸ்துவின் சபை உள்பட பெண்டிகாஸ்டல் மக்கள் உள்பட அநேகர் தவறாக புரிஞ்சிருக்காங்க. நீங்கள் இதையும் கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் உள்ளே போயிட்டு யூடியூப்பில் 195 நம்பர் போட்டிங்கன்னா அந்த எசேக்கியேல் 28ஆம் அதிகாரம் வரும். நீங்கள் எங்கிட்ட கேள்வி இருந்தால் இதை பற்றின கருத்து வேறுபாடு முரண்பாடு இருக்குமானால் நீங்கள் தனிப்பட்ட வகையில் இந்த பாடங்கள்லாம் கேட்டுட்டு பிறகு எனக்கு தனிப்பட்ட வகையில் கேள்வி கேளுங்க. உங்களுக்கு பதில் சொல்ல சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் எப்பவும் உத்தரவு சொல்ல ஆயத்தமாக இருப்போம். கேள்வி என்னவென்றால், இந்த தூதர்கள் சாத்தானா? சாத்தானுக்காக பயன்படுத்துகிற வசனங்களா இது? கண்டிப்பாக அது அப்படி இல்லை. நான் மறுபடியும் மறுபடியும் கர்த்தருடைய பிள்ளைகள்கிட்ட நான் அன்போடு கேட்டுக்கொள்வது என்னவென்று கேட்டீங்கன்னா, கர்த்தர் அவ்வாறு சொன்னாரா? மனிதனே நீ என்ன சொல்லுகிறாய் என்பதை விட கர்த்தர் அவ்வாறு சொன்னாரா என்ற கேள்வியை தொடர் ஓட்டமா கேட்டுக்கிட்டே இருங்க. மனுஷங்களுக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கு, கதைகள் இருக்கு, நிறைய புராணங்கள் இருக்கு, நிறைய பழைய மொழிகள் இருக்கு. இது நம்மளை கட்டுவிக்காது. தேவனுடைய வார்த்தையை உற்று நோக்குவது நம்ம அவசியமாக இருக்கும். அப்போ தூதர்களுடைய சேவையில நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த தூதர்கள் என்ன பாவம் செஞ்சாங்கன்னு பார்த்துட்டு இருக்கோம். அந்த தூதர்கள் என்ன சொன்னாரோ அதுதான் பாவம். நாமளா ஒரு பாவத்தை கற்பனை கதை கட்டி சொல்லவும் கூடாது. சரி, ஓகே. அப்போ இந்த பாடங்களை நம்ம இன்றைக்கு பார்த்தது இந்த காற்றுகள் மேல இருக்கிற அதிகாரத்தையும் தூதர்கள் மேல அதிகாரத்தையும் தூதர்களுடைய வேலையும் பூமியில நடக்கிறதுக்கான காரண காரியத்தையும் குறித்து பார்த்தோம். நிச்சயமாகவே அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இருக்கிற நாட்களில் அதிகமான தவறான சில டாக்டின் இருக்கிற நாட்களில் நீங்கள் கடினத்தோடு விழிப்பாக இருந்து தேடுங்க. கர்த்தர் தேடுகிறவங்களுக்கு கொடுப்பார். ஆனால் தேடாதவங்களுக்கு கொடுப்பார் என்று நம்ம என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அதனால் கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே சொல்லுவோம். என்ன சொல்லலையோ தெரியலன்னு சொல்லிடுவோம். நம்ம அவர் என்ன சொன்னாரோ அதுதான் ஆமா. என்ன சொல்லினா உடனே உங்களை பார்த்து கேட்பாங்க, நீங்களாம் எப்படி ஊழியக்காரனா இருக்கீங்க, டீச்சராக இருக்கீங்கன்னு கேட்பாங்க. அதை பற்றி கவலைப்படாதீங்க. மனுஷனை விட தேவனுடைய புகழ்ச்சியை விரும்புவோம். மனுஷனுக்கு பதில் சொல்லி பாவத்தை கூட்டிக்கிறாம தேவனுடைய வார்த்தையை போதித்து தேவன்கிட்ட புகழ்ச்சியை தேடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி சகோதர சகோதரிகளே.
பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, இந்த அருமையான காலை நேரத்திலே இந்த குழுவிலே இணைந்திருக்கிற அன்பான பிள்ளைகளும் சகோதர சகோதரிகளுக்குமாக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய வார்த்தையிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளும் நாங்கள் தேவ பயத்தோடு ஆராய்ந்து பார்க்க உதவி செய்யும். தூதர்களுக்கு இருந்த அதிகாரங்களும் அவருடைய வேலைகளும் தேவனுடைய அதிகாரத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம். காற்று ஒவ்வொரு சிருஷ்டிப்பின் மேலே அவருக்கு இருக்கிற கட்டுப்பாடுகளும் அதிகாரங்களையும் பார்க்கிற பொழுது நாங்கள் தேவனுக்கு பயப்படுகிறோம். சிருஷ்டிகர் எவரோ மேலானவர், அவருக்கே பயந்து கனமும் மகிமையும் எங்களுடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாய் செலுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. பிதாவே, மனிதர்கள் புரிந்து கொள்ளுகிற எந்த ஒரு செயலுக்கும் நாங்கள் உடன்படாதபடி எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். தூதர்களை பற்றி நாங்கள் சில காரியங்களை அறிந்திருக்கிறோம். ஆனாலும் கர்த்தர் அவர்களை பற்றி என்ன சொல்லுகிறாரோ அவைகளை அவ்வாறே அறிந்து கொள்ள உதவி செய்யும். மனிதர்கள் தூதர்களை பற்றி ஒரு தவறான புரிந்து கொள்ளுதல் வைத்திருக்கிறார்கள். வேதமானது அதை விவரிக்காத பொழுது நாங்களும் என்னவென்று விவரிக்காமல் இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இன்னும் கூடுதலாக நாங்கள் ஆராய்ந்து பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும். பிதாவே, நாங்கள் வேத வாக்கியங்களை குறித்து பேசும்போதும் போதிக்கும் போதும் கர்த்தர் அதில் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதை மாத்திரமே சொல்ல எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். அந்த தகுதியை அவர் மூலமாய் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். தூதர்களை குறித்து நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் அவ்வாறே கற்றுக்கொள்ளும் போது நாங்கள் பாவம் செய்யாமல் எங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். பிதாவை, நாங்கள் கூட்டி குறைத்து செய்யாதபடி எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். மனிதர்கள் ஒவ்வொரு வாக்கியங்களையும் தவறாய் உணர்ந்து கொள்ளும்போது நாங்கள் அவைகளெல்லாம் சென்று அது அவ்வாறு இருக்கிறதா என்று பார்க்க நீர் என்ன சொல்லுகிறீர் என்பதை கவனிக்க உதவி செய்யும். மனிதனை விட கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்க எங்களுக்கு உதவி செய்யும். மனிதனுடைய விளக்கங்களையும் மனிதனுடைய விளக்க உரைகளையும் மனிதனுடைய எந்த ஒரு சொல்லையும் நாங்கள் சத்தியமாக எடுத்துக்கொள்ளாமல் அது அறிவு சார்ந்ததாக இருக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஒருவேளை நாங்கள் அறிந்து கொள்ளலாம், அதை சத்தியமாக போதிக்காதபடி எங்களை விலக்கி காத்துக்கொள்ளும். நீரே எங்களை தாங்கி வழிநடத்தும். குழுவில் உள்ள அனைவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு மக்களும் உணர்ந்து கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே.